கோவையில் முக்கிய நீராதாரங்களான நொய்யல் மற்றும் கவுசிகா நதி கரையோரங்களில் மரங்களை வளர்க்கும் விதமாக ருதம்பரா பவுண்டேஷன் சார்பாக விதைப்பந்து திருவிழா கோவை என்.ஜி.இராமசாமி நினைவு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை மாணவ, மாணவிகளுக்கு ஏற்படுத்தும் விதமாகவும், பூமி வெப்பமயமாதலை தடுக்க மரங்களின் அவசியங்களை உணர்ந்து மரங்களை அதிகமாக்கும் நோக்கத்தில் கோவை ருதம்பரா பவுண்டேஷன், என்.ஜி.இராமசாமி நினைவு மேல்நிலைப்பள்ளி மற்றும் பல்வேறு அமைப்பினர் இணைந்து பிரம்மாண்ட விதைப்பந்து திருவிழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
அனைவருக்கும் இயற்கை வணக்கம். கோவையிலிருந்து ஈசன் குருஜி. நண்பர்களே, புவி வெப்பமயமாதலை தடுக்கும் விதமாக நமது தியாகி என்ஜி ராமசாமி நினைவு மேல்நிலைப் பள்ளியும் ருதம்பரா ஃபவுண்டேஷனும் இணைந்து நடத்தக்கூடிய மிக பிரம்மாண்டமான மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்ளும் விதைப்பந்து திருவிழாவானது மிக சிறப் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே மற்ற பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே தலைமையாசிரியரின் வழிகாட்டுதலின் பேரில் இங்கு மாணவர்களிடையே மரம் வளர்த்த வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திற்காக சிறந்த முறையில் வேம்பு, புளியன், புங்கன், பூவரசு, இலுப்பை இப்படி மழை தரும் மரங்களை விதைகள் விதைகளை விதைப்பந்துகளோடு இணைத்து இங்கே வந்து மாணவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சென்ற முறை உலக சாதனை, அதாவது கின்னஸ் ரெக்கார்டு வந்து செஞ்சுருக்கோம். ஒரு மணி நேரத்தில் ஆறு லட்சம் விதைப்பந்துகள் செஞ்சு நம்முடைய பள்ளி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்கு. இந்த நிகழ்வை வந்து மிகப்பெரிய அளவில் மக்களிடத்தில் கொண்டு சென்று மரம் மரம் வளர்க்கணும், மழை பெறணும் என்ற அந்த உன்னதமான நோக்கத்தை கோவையை சோலையாக்கும் இந்த விதைப்பந்து திருவிழா அப்படிங்கிற அந்த ஒரு கேப்ஸில் இந்த நிகழ்ச்சி வந்து நடத்தினோம். இந்த நாளில் நம்ம மக்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னீங்கன்னா, மரங்கள் மண்ணின் வரங்கள், அதை வளர்ப்பதே மனிதனின் அறம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து நாங்கள் இங்கே வந்து முன்னெடுக்கிறோம். மரங்கள் இல்லைன்னா மனிதம் இல்லை. நம்ம இல்லாட்டி மரங்கள் வாழும், ஆனால் மரங்கள் இல்லாட்டி நம்ம வாழ முடியாது அப்படிங்கிற அந்த செய்தியை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.